Hi friends, welcome to TS jewellery. இந்த வீடியோவில் நம்ம சன்ஸ்டோனில் அழகான டாலர் செயின் நிறையா பேர் திரும்ப திரும்ப கேட்டுகிட்டே இருந்தாங்க. அவங்களுக்காகவே ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்கோம். இதுலேயே பெண்டன்ட்டு கூட இருக்குது. செயினோடு வாங்குனீங்க அப்படின்னா 450 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்லேயே நீங்கள் வாங்கிக்கலாம். ஹார்டின் பெண்டன்ட் வச்சுட்டு மேலே வந்து உங்களுக்கு சன் ஸ்டோன்லேயே அழகாக செயின் செஞ்சு கொடுத்துருக்காங்க. இது கண்டிப்பாக கிடைக்காது. ரொம்ப ரொம்ப ரேர் கலெக்ஷன் இது. உங்களுக்கு அந்த ஸ்டோன் வந்து மினு மினுன்னு இருக்கும். அப்படியே கோல்டில் வந்து இந்த மாதிரி டாலர் பார்த்துருப்பீங்க, நிறையா பேர் வச்சுருப்பீங்க, போட்டிருப்பீங்க. அழகாக ஒரு செயினை ஒரு 450 ஃப்ரீ ஷிப்பிங்கில் நீங்கள் வாங்கி கொடுத்துக்கலாம். ஆன்லைன் பே பண்ணிங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங். நம்மக்கிட்ட Cash on delivery இருக்குங்க. வீட்டுக்கு வந்தோடனே பணம் கொடுத்து வாங்கிக்கலாம். அப்படி வாங்கினா ஒரு 25 ரூபா எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. உங்களுக்கு பிடிச்ச இந்த சன் ஸ்டோன் வேணும் அப்படின்னா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். தீபாவளி வந்ததுலேருந்து நிறையா ஆஃபர் போட்டுக்கிட்டே இருக்கோம் நாங்கள். Teenage combo, mom and me collection நிறையா போட்டிருக்கோம். அந்த வகையில் இந்த வீடியோவில் Teenage combo நம்ம பார்க்க போகிறோம். எல்லாமே டீனேஜ் பொண்ணுங்க போட்டுக்கிற மாதிரி ஒரு ஷார்ட் செயின் வித் பெண்டன்ட்டு, அதுக்கு மேட்சிங் பண்ணுற மாதிரியான ஒரு இயரிங் ஸ்டட்டு எல்லாமே சேர்த்து ரீசனபிளான ப்ரைஸில் கேஷ் ஆன் டெலிவரியில் நீங்கள் வாங்கிக்கலாம். உங்களுக்கு பிடிச்சதை கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணும், அவ்வளோதான். ஃபஸ்ட்டு பார்த்துட்டு இருக்கிறது ஒரு ஆப்பிள் வச்ச மாதிரியான பெண்டன்ட்டு, அதுக்கு மேட்சிங்காக ஆப்பிள் வச்ச மாதிரி ஸ்டட்டு. நியூ கலெக்ஷன். கண்டிப்பாக நீங்கள் இந்த பெண்டன்ட்டை ஆன்லைனில் பார்த்துருக்கவே முடியாது. ஏன்னா இது எங்களோட ப்ராடக்ட்டு. ஸோ நீங்கள் அந்த பெண்டன்ட்டு வித் அதுக்கு மேட்சிங் ஸ்டட்டோடவே வாங்கிக்கலாம். வித் செயின் பார்த்தீங்கன்னா 18 இன்ச்சஸ் செயின் மேட்சிங்காக போட்டுக்கலாம். கலர்ஸ் காட்டியிருக்கேன். ரூபி வித் ஒயிட்டு, அந்த ஃபுல் ஒயிட்டு, மல்டி கலர்னு கலர்ஸ் இருக்குது. பிடிச்ச கலரை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ரேட் வந்து 590 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். அடுத்து ஒரு அழகான பட்டர்ஃப்ளை ஸ்டட்டு, அதுக்கு மேட்சிங்காக பட்டர்ஃப்ளை பெண்டன்ட்டு, 18 இன்ச்சஸ் செயின். சூப்பராக இருக்கும் உண்மையாலுமே. நீங்கள் போட்டுட்டு போனால் எங்கே வாங்கினீங்கன்னு தான் ஃபஸ்ட்டு எல்லாருமே கேட்பாங்க. வெறும் 590 free shipping. கல் எல்லாமே பியூர் ஏடி கல், சிஜெட் கல். உங்களுக்கு அந்த கல் பொடி கல்லாக இருக்கும். எல்லாமே பல் பிட்டிங்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. அடுத்து ரூபி வித் ஒயிட் பார்த்துட்ருக்கோம். அதுலேயே உங்களுக்கு பட்டர்ஃப்ளை இயரிங்கு, அது இல்லாமல் உங்களுக்கு அந்த pendant with chain, 18 inches chain. இந்த ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு கருத்து போகாது, சீக்கிரமாக கருத்து போகாது. எப்படியா இருந்தாலும் நீங்கள் ரெகுலராக போட்டே இருந்தால் கூட 3 to 6 month வரைக்கும் நல்லா தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்க்குறதுமே ஒரு அழகான இயரிங்கு, அது ஒயிட் கலரில் வர மாதிரி, அதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு பெண்டன்ட்டு வித் செயினுமே இருக்குது. இது ஃபுல் ரூபி, அதுக்கு மேட்ச் பண்ணிக்கிற மாதிரி ரூபி வித்தில் குட்டியாக ஒரு பெண்டன்ட்டு, 18 இன்ச்சஸில் ட்ரெண்டிங் செயின். நம்ம போட்டிருக்கும் போது அவ்வளோ அழகாக இருக்கும். குவாலிட்டியான ப்ராடக்ட்டு. ஸோ அந்தளவுக்கு உங்களுக்கு ரேட்டுமே 590 free shipping தான். ரீசனபிளான ரேட்டு தான் உங்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒயிட்டில் டைமண்ட் டிசைனில் வர மாதிரியான இயரிங் திருகாணி டைப்பில் தான் வரும். இதில் காட்டுற எல்லாமே வந்து உங்களுக்கு gold plating, 1 gram forming, AD கல்லுன்னு குவாலிட்டியான ப்ராடக்ட்டு. உங்களுக்கு பார்க்குறக்கும் ரியல் கோல்டு மாதிரியே தான் இருக்கும். உங்களுக்கு அதுக்கு மேட்சிங்காக டைமண்ட் டிசைன்லேயே வர மாதிரியான பெண்டன்ட்டோட 18 இன்ச்சஸ் செயின் போட்டிருக்கோம். இந்த கம்மல் அண்ட் பெண்டன்ட் செம்ம மேட்சிங்காக இருக்கும். உங்களுக்கு ruby with white and full ஒயிட்னு ரெண்டு கலர் காட்டியிருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.